ஹலோ, வாங்க சாப்பாடு ரெடி. ஒயிட் ரைஸு ரெண்டு பேரும் சாப்பிட்டாச்சு. வெங்காயம் போட்ட சாம்பார், சின்ன வெங்காயம் மட்டும் போட்டு சாம்பார். எடுத்து ஊற்றி பார்த்தா தண்ணியாட்டு இருக்குது. கொஞ்ச நேரம் ஆகிட்டு அப்படியே கெட்டியாக சாம்பார். இது செங்கீரை, இது எங்கள் தோட்டத்து கீரை, செம டேஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா தம்பி ரெண்டு பேத்துக்கு தக்காளி வணக்கி த கலரி இருக்கிறேன் சாப்பாடு. இது பீட்ரூட்டு, இது முள்ளங்கி, முள்ளங்கி சூப்பராக இருக்குது. முட்டை பொரியல் மாதிரியே சூப்பராக இருக்குது. பருப்புக்கு நெய். இது உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பராக இருக்கா? மோர், தக்காளி ரசம். வாங்க சாப்பிடலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. பண்ண பண்ணினவங்க கண்டிப்பாக டெய்லி ஒரு இன்னைக்கு நேற்று உடம்பு சரியில்லைன்னு போட்டேன், அத்தனை பேரும் ஃபோன் பண்ண மெசேஜில் கேட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ கை நல்லா இருக்குது. வாங்க சாப்பிடலாம். பாய்.